வணக்கம், வாங்க பயணிக்கலாமின் மார்கழி மாத சிறப்பு பதிவு. மும்மூர்த்திகளில் காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு. காத்தல் தொழிலை சரியாக செய்ய பல நேரங்களில் ஆயுதங்கள் உபயோகப்படும். பெருமாளின் ஆயுதங்களில் பஞ்ச ஆயுதங்கள் மிகவும் முக்கியமானவை. விஷ்ணு வைத்திருக்கும் சங்கு பாஞ்சஜன்யம். இதை தன் பவளக்கனி வாயில் வைத்து அவர் எழுப்பும் சத்தம் இடியாய் விழும் எதிரிகளின் நெஞ்சில். பாரத போரில் துரியோதனனை நடுங்க வைத்ததும் இந்த பாஞ்சஜன்யத்தின் சங்கொலிதான். ஆயிரக்கணக்கான எதிரிகளை மடிய வைத்ததும் இந்த சங்கொலிதான். விஷ்ணுவின் சக்கரம் சுதர்சனம். தீமைகளை ஒரே நொடியில் அழித்துவிடக்கூடிய அளவு கடுமையான தீப்பிழம்புகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆயுதம். கஜேந்திரனை காப்பாற்றியது சுதர்சன சக்கரம். விஷ்ணுவின் கதாயுதம் கௌமோதகி. அசுரத்தன்மையை அழிக்கும் தன்மை கொண்ட ஆயுதம் இது. பலராமர் இதை கையாள்வதில் கைதேர்ந்தவர். விஷ்ணுவின் வில் சார்ங்கம். விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட இந்த தெய்வீக வில்லுடைய நாணின் சத்தத்தை கேட்டாலே மனதில் இருக்கும் அசுர பயம் அனைத்தும் மறைந்துவிடும். ஸ்ரீகிருஷ்ணர் ருக்மணியை மணம் முடிக்க முயன்றபோது ருக்மியோடு நடந்த போரில் அவருக்கு பக்கத்துணையாக இருந்தது அவருடைய சார்ங்கம் வில்தான். விஷ்ணுவின் வாள் நந்தகா. அறியாமை எனும் இருளை அகற்றும் தன்மை கொண்டது இந்த ஆயுதம். மது மற்றும் கைடபர் என்ற அசுரர்களை அழிக்க பயன்பட்டது இந்த வாள்தான். பெருமாளின் பத்தாவது அவதாரமான கல்கியின் பிரதான ஆயுதம் வாள். ஐயன் ஐம்படை தாமும் அடித்தொழில் செய்ய வந்து அயல் நின்றன. தேவரில் மெய்யன் அன்னவை கண்டிலன். வேதங்கள் பொய்யில் தன்னை புலன் தெரியாமை போல் என்ற பாடலில் பெருமாளின் முக்கிய ஐந்து ஆயுதங்களை ஐந்து படைகளாக வர்ணிக்கிறார்கள். இந்த ஆயுதங்கள் பொறித்த ஆபரணத்தை ஐம்படை தாலி என்று கூறும் மரபு நம் சங்க காலத்தில் இருந்தே உண்டு. குழந்தைகளுக்கு இந்த ஐம்படை தாலியை அணியச் செய்தால் திருமால் அவர்களை பாதுகாப்பார் என்பது ஐதீகம். இதனை தாலி ஐம்படை தழுவு மார்பிடை மாலை வாய் அமுது ஒழுகு மக்களை பாலின் ஊட்டுவார் செங்கை பங்கயம் வாய்நிலா உரக் குவிவ மானுமே என்ற பாடலில் இருந்து புரிந்து கொள்ளலாம். இன்றும் இந்த அணிகலன் அணிவிக்கும் வழக்கம் இலங்கையில் உள்ளதாகச் சொல்கிறார்கள். பெருமாளின் பஞ்ச ஆயுதங்களை போற்றி வாழ்வில் நலம் பெறுவோம்.